அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் வயிற்றுப்புண், சிறுங்குடல் புண், பெருங்குடல் புண்களை குணப்படுத்துவதை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல வயிற்றுப்புண்ணை பற்றி பார்ப்போம். இந்த வயிற்றுப்புண் வர காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, சரியான உணவு முறைகளை கடைபிடிக்காததுனாலையும் உணவு சரியாக சாப்பிடாதனாலையும் இந்த வயிற்றுப்புண் வர காரணம் உண்டு. இது மட்டும் இல்லாமல் நீண்ட நாள் ஆல்கஹால் சாப்பிட்றவங்களுக்கும் இந்த வயிற்றுப்புண் வரும். வயிற்றுப்புண் இருக்கிற ஒரு ஆள் ஆல்கஹால் எடுத்துக்கிட்டாங்கன்னா மலத்தில் ரத்தம் வருவதற்கும் வாய்ப்பு மிக அதிகம். இந்த பழக்கம் தொடர்ந்து கொண்டே இருந்தால் கண்டிப்பாக சிறுங்குடல் புண் மற்றும் பெருங்குடல் புண் ஏற்பட வாய்ப்புள்ளது. அப்படி சிறுங்குடல் புண் இல்லைனா பெருங்குடல் புண் வந்தும் ஆல்கஹால் சாப்பிட்டா மலத்தில் ரத்தம் அதிகமாக வரும். இது வயிற்று புண்ணாக இருந்தால் மலம் கருப்பு நிறத்தில் வரும். ஆரம்ப நிலையில் இருக்கிற புண்களை சிறு நாட்களில் சரி செய்து விடலாம். நீண்ட காலமாக உள்ள புண்களை குணப்படுத்துவதற்கு 1 மாதம் முதல் 2 மாதம் வரை மருந்து சாப்பிட்டாலே போதும், கண்டிப்பாக இவற்றை குணப்படுத்தலாம். சரியான உணவு முறையான கீரைகள், பழங்கள், காய்கறிகள் போன்ற இயற்கையான உணவுகளை சாப்பிடலாம். கார வகை உணவுகளை மற்றும் கூல்ட்ரிங்க்ஸ் போன்ற செயற்கையான ஃப்ளேவர்ஸ், கெமிக்கல்ஸ் உள்ள உணவுகளை தவிர்த்துவிட்டு சித்த மருந்து சாப்பிட்டாலே போதும், கண்டிப்பாக இந்த குடல் சம்பந்தப்பட்ட புண்களை குணப்படுத்தி விடலாம். நன்றி.